தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
நீ ரைஸ் மில் போ சக்தி, நான் தடுக்க மாட்டேன். அவங்களுக்கு தான் ஏற்கனவே என்னை பத்தி தெரியுமே. அவங்க கிட்ட சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, நீ தாராளமா போலாம்.
நேற்று வரைக்கும் நான் ரைஸ் மில் போகக்கூடாதுன்னு சொன்னேன், நீங்க இன்னைக்கு எப்படி மாற்றி பேசுறீங்கன்னா அதுக்கு என்ன காரணமா எனக்கு தெரியாது.
என்ன காரணம்?
நான் ரைஸ் மில் போகிற வழியில வழி மறிச்சு பேசணும், அப்படித்தானே?
நீ ரொம்ப ஷார்ப்புடி.
நாங்களும் படிச்சவங்க தாங்க, எங்களுக்கும் மூளைலாம் வேலை செய்யும். ஒரு பையன் என்ன நினைப்பானுமா எனக்கு தெரியாது, அதுவும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னுமா எனக்கு தெரியாது.
எல்லாம் தெரியுமா?
ஆமாம், எனக்கு உங்களை பற்றி எல்லாமே தெரியும்.
தெரிஞ்ச என்னத்துக்கு என் மனசை புரிஞ்சுக்க தெரியலையா உனக்கு?
மனசை புரிஞ்சுக்க தெரியாமையா நீங்க இதுதான் நினைக்கிறீங்கன்னு நான் கண்டுபிடிச்சேன்.
அடி கள்ளி, நாளைக்கு ரைஸ் மில்க்கு போறேன், நான் உங்க அப்பா கிட்ட சொல்றேன்.
அந்த அளவுக்கு எங்கள் அப்பாவை மைண்ட் வாஷ் பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் சொன்னதை தான் கேட்கணும். சூப்பருங்க, என் பேச்சே எடுபட மாட்டேங்குதுன்னா பாருங்களேன்.
என்ன சக்தி பண்ண, நான் சின்ன வயசுல இருந்தே அப்படிதான்.
அதான் எனக்கு தெரியுமேங்க.
அதனாலதான் நீ வேணுங்கிறேன். என்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருக்கு. உன்னை மிஸ் பண்ணுவேனா?
நீங்கள் கொஞ்சம் கூட மாறல.
மாத்தினதே நீ தானே. நான் நல்லா தான் வந்தேன், நீ தான் நடுவுல பூந்து எல்லாத்தையும் சொதப்பிட்ட. இப்போ நான் வில்லன் ஆயிட்டேன்னு சொல்ற. என்னத்த சொல்ல உன்னை? என்னோட உண்மையான குணம் என்ன தெரியுமா சக்தி? நான் உன்னை பொண்ணு பார்க்க வரும்போது உன்கிட்ட பேசினேனே, அதான் என்னோட உண்மையான குணம்.
நீங்கள் சும்மா சொல்லாதீங்க, எனக்கு தெரியும் உங்களோட உண்மையான குணம் என்னன்னு. என்னையும் கையிலையும் பிரிக்கணும்னு நினைக்கிங்களே, இதுதான் உங்களோட உண்மையான குணம். என்கிட்ட உங்களை பற்றி புதுசாக சொல்லாதீங்க.
சக்தி, என்னை பத்தி உனக்கு எல்லாமே தெரியும் தான். நான் சின்ன வயசுல எப்படி இருந்தேன்னு உனக்கு தெரியும், அவ்வளவுதானே? அதுக்கப்புறம் நான் எப்படி இருந்தேன்னு உனக்கு தெரியுமா? கனடாக்கு போனதுக்கப்புறம் அது தெரியாது தானே? இல்ல அப்பவும் உனக்கு தெரியுமா? என்னை ஃபாலோ பண்ணியா என்ன? ஸ்டாக் பண்ணியா என்ன?
அப்படி ஃபாலோ பண்ணியிருந்தா உங்களை பார்த்து நிற்க நான் வேண்டாம்னு சொல்லியிருப்பேனே.
நீ வேண்டான்னு சொன்னாலும் நான் உன்னை விட்டுருப்பேன்னு நினைக்கிறியா?
ஆமாம்.
நிச்சயமா விட்டுருக்க மாட்டேன். ஏன் அப்படி சொல்றேன்னு தானே யோசிக்கிற? எனக்கு உன்னை பார்த்ததும் பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் நான் உன்னை எப்படி விடுவேன்னு நினைக்கிறேன்? உன் பின்னாடியே சுத்தி எனக்கு ஓகே சொல்ல வச்சிருக்க மாட்டேன். இப்போ ஒன்றும் வித்தியாசம் இல்லை. நீ ஓகே சொன்னதுக்கு அப்புறம் நான் உன் பின்னாடி அலையிறேன். நான் உன் பின்னாடி அலையிறதுனால என்னை நீ சீப்பா நினைச்சிட்டல? நான் அப்படி இல்லை சக்தி, நான் ரொம்ப நல்லவன். நான் சின்ன வயசுல எப்படி இருந்தேன் அதான் உனக்கே தெரியுமே. ஆனா இப்போ நேர்மாறா நான் திருந்திருக்கேன். நான் கனடால எப்படி இருந்தேன் தெரியுமா? நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போனா இங்க உள்ள பழக்க வழக்கத்தை மாத்திக்கிட்டு அங்க போய் புதுசு புதுசா பழக்க வழக்கத்தை கத்துக்கிடுவாங்க. ஆனா நான் அப்படி இல்லை. நான் எத்தனை வருஷமா கனடால இருக்கேன் தெரியுமா? இன்னும் வரைக்கும் தண்ணி அடிச்சது இல்லை, தம் அடிக்க மாட்டேன், ஏன் பொண்ணுங்களே பார்க்க மாட்டேன். அப்படியாப்பட்ட நல்லவனை நீ இப்படி வில்லனாக்கி பார்த்துட்டு இருக்கியே.
என்ன பொண்ணுங்களே பார்த்தது இல்லைன்னு சொல்றீங்க? நீங்கள் பார்க்க மாட்டீங்கன்னு சொன்னா நான் நம்பணுமா? நான் எங்கே கனடாவில் வந்து பார்க்க போகிறேன் அப்படி நினச்சிட்டு தானே நீங்கள் போய் சொல்லிட்டு இருக்கீங்க.
சக்தி, ஒரு மனுஷன் இதுல இல்லாம போய் சொல்லுவான். நான் உன்னை கட்டிக்க போறேன், நான் உன்கிட்ட உண்மையா தான் இருக்கேன். நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். நான் என்ன செஞ்சா நான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு நீ நம்புவ? ஃபுல் பாடி செக்அப் பண்ணுமா, இல்ல கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணுமா? நீ சொல்லு சக்தி, நான் என்ன செய்யணும்?
நீங்கள் எதுவும் எனக்காக செய்ய வேண்டாம். ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய் தான். பொண்ணுங்களே பார்த்ததில்லைன்னு சொல்கிறீங்க, அதுவும் என்கிட்டே போய் சொல்கிறீங்க. இதுலேருந்து எனக்கு தெரியலையா நீங்கள் எப்படியாப்பட்டவங்கன்னு?
புரியுது சக்தி. ஏன்டா உன் ஆஃபீஸ்லலாம் பொண்ணு இல்லையா? நீ அவங்க கூட தானே வேலை பார்ப்ப. நீ என்னன்னா பொண்ணுங்களே பார்த்தது இல்லைன்னு சொல்ற அப்படின்னு தானே கேட்க வர?
ஆமா, அப்படியும் தான்.
என் கூட பொண்ணுங்க வேலை பார்க்குறாங்க தான், ஆனா அவங்களால பார்த்தா எனக்கு பொண்ணா தெரியலையே.
போதும், நீங்க நடிச்சதெல்லாம் போதும். பொண்ணே பார்த்ததில்லைன்னு மாறி மாறி போய் சொல்லாதீங்க, அதுவும் என்கிட்ட.
ஓ, நீ அப்படி சொல்ல வரியா? என்ன சக்தி பண்ண? அவங்க என் வாழ்க்கையில முதல்ல வந்துட்டாங்க, நீ ரெண்டாவதா வந்திருக்க. எல்லா பொண்ணுக்கும் ஒரு ஆசை இருக்கும், அந்த ஆசை தான் உனக்கும் இருக்குங்கிறது எனக்கு புரியுது. ஆனா என்ன பண்ண முடியும், அவங்க என் வாழ்க்கையில வந்துட்டும் போயிட்டாங்க, எல்லாமே முடிஞ்சே போச்சு. அதை ஏன் ஞாபகப்படுத்தணும்? இப்போ உள்ளதை மட்டும் பேசுவோம்.
என்னங்க பேசுறீங்க? என் இடத்துல நீங்க இருந்து பாருங்க, உங்களால ஏத்துக்கிட முடியுமா?
அது முடியாது.
பிறகு நான் மட்டும் எப்படி ஏத்துக்கிடுவேன்? அதனால தான் என்னாலையும் முடியாதுன்னு சொல்றேன். புரிஞ்சுக்கோங்க, நீங்க படிச்சவங்க தானே.
நான் படிச்சவன் தான், ஆனா நீ சொல்றதை என்னால ஏத்துக்கிட முடியாது. எனக்கு நீ வேணும், அவ்வளவுதான்.
நீங்க மாறல, இதுக்கு தான் சொன்னேன் நீங்க மாறவே இல்லைன்னு.
நான் மாறிட்டேன் சக்தி. நான் எல்லாத்தையும் மறந்து உன்னை முறைப்படி பொண்ணு பார்த்து பேசி முடிச்சாச்சு. இப்போ பாரு, கல்யாண டேட் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நீ தான் அடம் பிடிச்சிட்டு இருக்க. ஏன் சக்தி இப்படி பண்ற? எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்குடி. சொன்ன கேளு சக்தி. நான் பழசெல்லாம் நினைக்கவே இல்லை சக்தி. நீ தான் எனக்கு ஞாபகப்படுத்துற. ஏன் சக்தி இப்படி பண்ற?
என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை. நீங்க சொன்னா புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புறேன். இதுக்கு மேல ஃபோன் பண்ண வேண்டாம். என்னால் பழச மறக்கவும் முடியாது. நீங்க ஆம்பளை, வேற நாட்டுக்கு போனதும் நீங்க எல்லாத்தையுமே மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இன்னமும் அந்த எண்ணம் இருக்க தான் செய்யுது. எனக்கு தெரியும்.
டைரக்டா பேசுற, கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைங்கிற. என்ன உன் ஃப்ரெண்டு ரொம்ப தைரியத்தை கொடுத்துட்டா போலயே. நான் திருந்தி வந்திருக்கேன்னு சொல்றேன், நான் திருந்தலைன்னு நீ சொல்ற. நான் ஹீரோ ஆயிட்டேன்னு சொல்றேன், நீ என்னன்னா வில்லனை தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்ற. என்ன சக்தி இதெல்லாம்?
என்னால் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்ன ரிப்போர்ட் எடுத்து தந்தாலும் சரி, கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணாலும் சரி, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லை தான், கட்டாயப்படுத்தாதீங்க.
நீ சொல்றது என் காதுல எதுவுமே விழல. ஒழுங்கா பழசெல்லாம் மறந்துட்டு மனசை மாத்திக்கிட்டு என்னைய கல்யாணம் பண்ணிக்க சம்மதி. இல்லைனா உன் ஃப்ரெண்டு கயல்னு ஒருத்தி சுத்திக்கிட்டு அலையறாளே, அவளை கொன்றுவேன், புரியுதா?
இல்லைன்னா
என்னால முடியாதுன்னு நினைக்காத. உன் வீட்டுல யாருக்குமே தெரியாம செவரேறி குதிச்ச எனக்கு அவளை யாருக்குமே தெரியாம போட்டு தள்ள முடியாதா என்ன? நீ அவளை போட்டு தள்ளிட்டு எப்படி கனடா போவேன்னு யோசிச்சுட்டு இருக்கியா? அதுக்கு தான் ஒரு பைத்தியக்காரன் இருக்கானே, அவளுக்கு புருஷன் சொல்லிக்கிட்டு திருப்பி விட்டுற மாட்டேன். அவன் தான் அவளை கொலை பண்ணான்னு. என்ன சரியா? ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா. நாளைக்கு ரைஸ் மில் போற, நான் அங்க நிப்பேன், நீ என்னைய பார்த்துட்டு தான் போற. என்ன புரியுதா?
புரிஞ்சுது.
அழக்கூடாது. என் பொண்டாட்டி நீ அழலாமா? சிரி சிரி, என்ன மாதிரி சிரி. என்னடா ஃப்ரெண்டை கொலை பண்ணிடுவேங்க, இவனை பார்த்து நான் சிரிக்க வேற செய்யணுமா அப்படின்னு நீ நினைக்க, அப்படித்தானே?
அப்படி நினைக்கல.
அப்போ அழுவே நீ பட்டுங்க என் செல்லம்ல. ஆஹா, இப்போ எவ்வளோ அழகா இருக்கு. இப்படியே தான் இருக்கணும். வீடியோ கால் ஆன்லேயே வச்சிரு, நான் அவனை பார்த்துட்டே இருக்கேன்.
ஏ பிச்சு, ஏ பிச்சு,
என்ன எங்கே போயிட்டு வர மாதிரி இருக்கு? தெருவுக்கா?
இனிமே தான் போறேன். அதான் வாரியான்னு கூப்பிடுறதுக்கு வந்தேன்.
என்ன விஷயம்?
தெற்கு தெருவுல கடை வச்சிருக்காமலா ராஜா. அவன் மாவா பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து அந்த பையனுக்கு சோறு ஊட்டிட்டு இருக்கா பாத்துக்க.
என்ன சொல்லுத?
ஆமா பிச்சு, கொஞ்சம் கூட பயம் இல்லை.
உண்மையாவா?
ஆமா பிச்சு, அதை தான் சொல்ல போறேன்.
யார்கிட்ட?
அவ அப்பன்ட்ட தான்.
அங்க விளக்கு மாத்தாடி வாங்கினது காணாதுன்னு நின்ன அருவா வெட்டு வாங்க போறியாங்க அவன்கிட்ட போய்.
ஏ சும்மா கடை, அப்படி சொல்லாத. அந்த பிள்ளைக்கு அவன் தானே பேசி தானே முடிச்சிருக்காவளாம்.
வேற என்ன பேச முடிவு பண்ணியாச்சே, அப்புறம் என்ன ஊட்டிட்டு போறா?
அதான் பிச்சு, பேசி முடிவு பண்ணியாச்சுல. ரோட்ல இருந்து எதுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கா? வீட்ல இருந்து ஊட்டி விட வேண்டியதுதானே. அதை தான் சொல்ல போறேன்.
நீ நல்ல இடத்துல போய் சொல்ல போற.
ஆமா
தெரியும் உன்னை பத்தி.
சரி, அதெல்லாம் விடு. நீ வாரியா இல்லையா?
வாரேன்.
சரி வா பிச்சு. லட்சு எங்க?
அவ பேத்தியா வீட்டுக்கு போயிட்டா.
ஓ அப்படியா? இவ என்ன ஒன்றரை வாரம் அவ பேத்தி வீட்டுக்கு போறா?
பேத்தியாளுக்கு குழந்தை பிறந்திருக்கான், பார்க்க போயிட்டா.
என்ன பிள்ளை?
ஆம்பளை பிள்ளையா.
அப்புறம் என்ன, தொட்டில் கீழே கிடக்காண்டிதான்.
ஆமா.
சரி வா போவோம்.
கிளவியில் என்ன இந்த தெருவுக்கு வராளுவ? விஷயம் இல்லாமல் வரமாட்டாளுவல. நம்ம கடைக்கு தான் வராளுவ. ஏதாவது கடை கடை அடைச்சு கிடக்குமா இருக்கும், அதான் இங்கே வராளுவ. என்ன தெற்கு தெரு பக்கம் வந்திருக்கிய? அங்கே உள்ள கடை அடைச்சு கிடக்கா என்ன?
அதெல்லாம் இல்லை.
பிறகு என்ன விஷயமா வந்திய?
சரியா சொன்ன ராஜா, ஒரு விஷயமா தான் வந்திருக்கோம்.
ம் சொல்லு கேட்போம்.
உன் மவளை பத்தி தான் சொல்ல வந்தோம்.
ஏமா அவளை பத்தியா? சரி சொல்லு. அவளுக்கு என்ன?
உன் மவ காலேஜ் எதுல போறா?
என்ன திடீர்னு காலேஜ் இதில் போறான்னு கேட்கா? அப்படின்னா மருமகன் கூட பைக்கில் போகிறது வரது பார்த்துருப்பாளா இருக்கும். உஷாரா இரு ராஜா, மருமகனை தான் பைக்கில் கொண்டு விட சொல்லியிருக்கேன்.
ஓஹோ அப்படியா?
இப்போ என்னாச்சு?
பைக்ல கொண்டு விட சொல்லியிருக்கேன். உன் மருமகனுக்கு சோறு கொடுத்து அனுப்ப மாட்டியாலாமும்?
ஏன்?
உன் மவ பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து அவனுக்கு ஊட்டியில விட்டுட்டு இருந்தா, அவன் சாப்பிடலன்னு.
ஓ, ஊட்டிலாம் விட ஆரம்பிச்சிட்டாளா? நிச்சயதார்த்தம் வச்சதுக்கு பதிலாக கல்யாணமே வச்சிருக்கலாம் போல.
என்ன யோசிக்க?
ஒன்றும் யோசிக்கல, மருமகன் சாப்பிடாம வராங்கன்னு சொன்னான், அதான் சோறை கொண்டு கொடுன்னு சொன்னோம், அதான் கொடுத்துருப்பா.
அதை ஏன் பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு கொடுக்கணும்? வீட்டில் கூப்பிட்டு சோறு கொடுக்க வேண்டியதானே?
என் மவளுக்கு காலேஜ் போக நேரம் ஆயிட்டுல, அதான் டப்பால கொண்டு போனான்.
ஓஹோ அப்படியா? இனிமே எப்படி வெளியே இருந்து சாப்பிட வேண்டாம்னு சொல்லு. நான் பார்த்தேங்கிறதுனால ஒண்ணும் இல்லை.
ஊரை பூரா சொல்லி முடிச்சிருவாங்க.
இல்ல ஒரு விஷயம் சொல்லுதான் கேளு.
என்ன சொல்ல போற?
ஊர் பூரா எதுக்கு சொல்லுதோம்?
எதுக்கு சொல்லுத? நீயே சொல்லு.
உன் காதுக்கு வரணும்னா சொல்லுவோம். என்னதான் உன்கிட்ட வந்து சொல்லியாச்சே, வேற என்ன? ஊர்க்காரங்கிட்ட சொல்லி என்னத்துக்கு?
நீ என்கிட்ட சொன்னப்பல அப்படியே பெருவியாங்க.
மாட்டேன்னா?
சரி உன் வேலையை போய் பார்ப்போ.
சரி போறேன், எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
ஆள்கிட்ட சொல்றது தானே, போய் சொல்லு போ.
என்ன பிச்சு அசரம் மணிக்கான்?
அதான் பேசி முடிச்சாச்சாம்ல. மருமகன் வேற சொல்லுதான். அதான் பெரிய இடமா பிடிச்சிட்டாவளே, வேற எதுக்கு பயப்படுதான், வேற எதுக்கு அசர்தான்?
அதுவும் சரிதான் போ. பெரிய இடமா இருந்த என்னத்துக்கு? அவன் சோறே பார்க்காத மாதிரிலாம் பார்த்தான்.
அவளை லட்சணமா வளர்த்துக்கா மவனே.
சரி நம்ம வேலையை போய் பார்ப்போம் வா.
சீக்கிரமா போங்க, என் பொண்டாட்டி கண்ணில் மட்டும் மாட்டாத.
ஏம்ல?
அவளும் பத்மாவும் விளக்குமாறு வச்சிருக்காவளாம்.
எதுக்கு வீட்டை தூக்குறதுக்கா?
நக்கலா உனி அடிக்கிறதுக்குன்னு விளக்குமாறு புதுசாலாம் வாங்கியிருக்காளுவ.
இல்ல என்ன சொல்லுத?
ஆமா, என் பொண்டாட்டி என்கிட்ட காசு வாங்கிட்டு தான் போய் வாங்கிட்டு வந்தா.
எம்மாடி போகக்கூடாது.
ராணி, எனக்கு ஒரு யோசனை தோணுது.
என்னதுங்க?
நம்ம சொந்த பந்தங்கள்லாம் ரொம்ப பெருசு. நிச்சயதார்த்தத்துக்கு நாலு பட்டு பட்டுன்னு போயிரும். எல்லார்கிட்டையும் போய் சொல்லணும்.
மண்டபம்லாம்
மர்மம் பார்த்துக்கிட்டு தான் டாவ.
சரிங்க.
பக்கத்தூர்ல உன் மாமாவும் மாமா பிள்ளைகளும் இருக்காவல்ல?
ஆமாங்க, அவியலுக்கு முதல்ல சொல்லிடலாங்கியலோ.
ஆமா ராணி, தென்காசிக்கு இன்னொரு நாள் காலையிலே போகணும். இப்போ நேரம் ஆயிட்டு பத்தியா?
சரிங்க. கடை
அப்பா பார்த்துக்கிட்ட சொல்லியிருக்கேன், நம்ம போயிட்டு வந்துருவோம்.
ஃபோன் பண்ணி சொன்னா பத்தாதாங்க, நேரில் தான் போய் சொல்லணுமாங்க?
இல்லை ராணி, நிறைய பேரோட ஃபோன் நம்பர் என்கிட்ட கிடையாது. இன்னொன்று அவங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. வீட்டில் போய் சொன்னதானே முறையா இருக்கும். நீ கிளம்பி வா ராணி, நம்ம போயிட்டு வருவோம்.
சரிங்க, போமாங்க.
என்ன அதுக்குள்ள ரெடியாகி வந்துட்ட?
ஆமாங்க, பெற ஒரு சேலை எடுத்து சுத்ததுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரப்போகுது.
சரி ராணி.
போவோம் வாங்க.
ஆ போலாம் போலாம்.
என்ன அப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்கே, வாங்க போவோம்.
இல்ல என் பொண்டாட்டியா இது?
<laughs> உங்க பொண்டாட்டி தாங்க.
அந்த காலத்துல உன்னை பார்த்த மாதிரியே இருக்கு ராணி. எப்படி சொன்ன? எங்க அம்மாவை கூப்பிட போறேன், எங்க அம்மாவை கூப்பிட போறேன் அப்படித்தானே சொன்னேன்.
சும்மா இருங்கங்க, வெக்கப்பட வைக்காதீங்க.
எம்மாடி, என் பொண்டாட்டி வெக்கலாம் வருதா?
கிளம்புவோம் வாங்க.
சரி ராணி போவோம்.
மாமா, அத்தை.
வாமா ராணி.
ஆமா மாமா.
வா ராஜா.
ஆமா பெரியப்பா.
வாங்க உள்ள வாங்க.
சரி அத்தை.
இந்தாங்க பெரியம்மா.
இதெல்லாம் எதுக்கியா?
இருக்கட்டும் பெரியம்மா, வாங்கிக்கோங்க.
சரியா.
உட்காருங்க.
நீங்க உட்காருங்க மாமா, நாங்க கீழே உட்காந்துக்கிட்டோம்.
என்ன போட்டு பேசுற? ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிய, உங்களுக்கு கீழே உட்கார வைக்க முடியும்? உட்காருங்க. ஒரே ஒரு கைத்து கட்டில் தான் இருக்கு.
இருக்கட்டும் மாமா, நம்ம வீட்டுல எங்க இருந்தா என்ன, நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, நாங்க கீழே உட்காருதோம். எங்க வீட்டுல எல்லாம் நாங்க கீழே தான் உட்காருவோம். நாங்கெல்லாம் தப்பா நினைக்க மாட்டோம். வாங்குங்க, இங்க உட்காருவோம்.
சரி ராணி.
இப்படி உட்காந்துட்டியல, எனக்கு வாதிப்பாலாம் இருக்கு.
இருக்கட்டும் மாமா, ரெண்டு பேரும் உட்காருங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சரிம்மா. பூவு இங்க வா.
சரிங்க வரேன்.
இப்ப சொல்லுமா.
முதல்ல சொல்லுங்க, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மத்தவியெல்லாம் எப்படி இருக்காவ? உங்களெல்லாம் பார்த்து எவ்வளவு நாளாச்சு?
எல்லாரும் நல்லா இருக்கோமா. நீ பக்கத்து ஊர்ல இருக்கன்னு பேரு, ஆனா வரன மாட்டேங்க மாமா அத்தைய பார்க்க.
கடை வச்சிருக்கேன்ல பெரியப்பா, அதான் ஒத்தையில அவ எப்படி வருவா? ஒரு பக்கமும் நவள முடியல பாத்துக்கோங்க இந்த கடையை வச்சுக்கிட்டு. இப்பவே நான் அப்பா விட்டுட்டு தான் வந்திருக்கேன்.
சரி ராஜா.
ஏதோ சந்தோஷமான விஷயம் சொல்லணும்னு சொன்னீங்க, என்ன விஷயமோ?
உங்க பேத்தியலுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம்.
ஓஹோ அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாத்தே,
எப்போ நிச்சயதார்த்தம்?
ஆவணி 4ஆம் தேதி வச்சிருக்கோம். எல்லாரும் வந்துடணும். எல்லார்ட்டையும் சொல்ல தான் போறோம். முதல்ல உங்ககிட்ட தான் சொல்லணும்னு வந்திருக்கோம்.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
பூவு காப்பி போட்டு பிள்ளைகளுக்கு கொடு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பெரியப்பா, நிறைய வீட்டுக்கு சொல்ல போகணும், நேரம் ஆயிரும்.
ஆவணி 4ஆம் தேதி தானே நிச்சயதார்த்தம், இன்னும் நாள் கிடக்க.
அப்படித்தான் நினைப்போம். பட்டு பட்டுன்னு பேரும்ல மாமா. அதனால தான் இப்போவே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சொந்த பந்தங்க கிட்ட சொல்லிட்டு வரோம்.
நீ சொல்றதும் சரிதான்.
அத்தை எங்க இருந்தீங்க?
காப்பி தான் வேண்டான்ட்டே, சோறு பொங்கிட்டு சாப்பிட்டு போங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பெரியம்மா, நாங்கள் கிளம்புறோம்.
என்ன இவ்வளவு அவசரப்படுறீங்க?
எல்லா வீட்டுக்கும் சொல்லணும்ல பெரியம்மா, பிறகு சொல்லிட்டு போக நேரம் ஆயிரும்.
பிள்ளை வீட்டுக்கு வந்துருவா, எங்களை தான் தேடுவா. அவ ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்குள்ள நாங்கள் போகணும்.
சரிம்மா, இனிமே என்ன சொல்ல?
இன்னொரு நாள் கண்டிப்பாக வந்து சாப்பிடுதான் அத்தை.
சரிம்மா,
அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி ராணி.
ஏன் ஃபோன் எங்கன்னு ரூம்ல தேடிக்கிட்டு இருக்கேன். நீ தான் வச்சிருக்கியாங்க?
ஆமா, இப்போ என்ன பண்ணணுங்க?
ஃபோன் வாங்கினது மட்டும்தான் நான், ஆனால் யூஸ் பண்றதுலாம் நீ தான். உன் ஃபோன் எங்க?
அதை நான் சார்ஜில் வச்சிருக்கேன்.
ஒயாமையா சார்ஜ் வச்சிருக்கேன்?
சார்ஜே நிற்க மாட்டேங்குதுடி.
சரி,
இப்போ எதுக்கு வந்த? எதுக்கு இதெல்லாம் பேசுனேன்?
சும்மா தான் ஒரு டைம் பாஸ்.
என்ன டைம் பாஸ் போ.
ஆமா, அப்படி என்ன பார்த்துட்டு இருக்க?
பேபி cartoon சேனல்ல வீடியோ போட்டிருக்காங்க, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ, இன்னைக்கு எபிசோட் போட்டாங்களா? அவங்க 9 மணிக்கெல்லாம் போடுவாங்க.
நேற்றுக்குள்ளே தாண்டி நான் பார்க்கல, அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ, நேத்துக்குள்ளதா? நான்லாம் நேத்தே பார்த்துட்டேன்ப்பா. சங்கரி, யாரோ ஒன்று தேடி வராங்க பாரு. போ போ போ, நான் உள்ள ஓடிடுறேன். என் ஃபோனை கொடு.
இந்தா கொண்டு போ. வாங்கக்கா, வாங்கத்தான்.
ஆமாம்மா,
எப்படி இருக்கியே?
நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்களாம் எப்படி இருக்கியே?
நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்க்கா.
வெற்றி இல்லையா வீட்டுல?
அவிய சவாரி போயிருக்காவ.
ஓ அப்படியா?
உட்காருங்க.
சரிம்மா.
இருங்க, நான் இப்போ வந்துருந்தேன்.
சரிம்மா.
இந்தாங்க காப்பி குடிங்க.
காப்பி தான் எடுக்க போயிருந்தியாங்க?
ஆமாக்கா, நேரம் ஆயிட்டலாக்கா, காப்பி குடிக்க நேரம் வந்துட்டு. காப்பி தான் போட்டுட்டு இருந்தேன். நல்ல நேரம் நீங்கள் வந்துட்டியே. இந்தாங்கத்தா காப்பி.
ஆ குடுமா.
இந்தாங்கக்கா.
ஆ குடுமா.
அப்புறம் தம்பி எப்பமா வருவாவ?
அவிய வர்றதுக்கு 8-9 மணி ஆயிரும்.
ஓ அப்படியா? அவ்வளோ நேரம் வரைக்கும் எங்களால் இருக்க முடியாதே. நாங்கள் ஒரு நல்ல விஷயம் சொல்ல வந்தோம்.
ஓ அப்படியாத்தான், என்ன விஷயமோ?
திவ்யாவுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம்.
ஓ அப்படியாத்தான், ரொம்ப சந்தோஷம். எப்போ வச்சிருக்கியே?
ஆகஸ்ட் 20ஆம் தேதி.
ஓ அப்படியா, சரி சரி,
நீங்க எல்லாரும் கண்டிப்பா வந்துடணும்.
கண்டிப்பாக வந்துருந்தோம் தான்.
தம்பிக்கிட்டையும் சொல்லிடு.
சரியா தான் சொல்லியிருந்தேன்.
பிள்ளைலாம் எங்கே இருக்காளுவே?
மூத்தவ சென்னையில் இருக்கா.
அப்போ இளையவா?
அவ இங்கே தான் இருக்கா.
சென்னையிலலாம் இருந்தா?
ஆமா, அவ இப்போ இங்கே வந்துட்டா.
வீட்டில் தான் இருக்காளா அப்போ?
ஆமாக்கா,
எங்கவா?
ரூமுக்குள்ளே இருக்கா, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா.
சரிம்மா.
மூத்தவா ஃபோன் நம்பர் தாயேன், அவளுக்கும் ஃபோனில் சொல்லிடுவான்ல.
சரியா தான், பிரியாவை அனுப்ப சொல்லுதேன்.
என் நம்பர் தெரியுமா?
தெரியும் தான்.
சரிம்மா.
பிரியாவை கூப்பிடே, நாங்கள் பார்த்துட்டு போகிறோம்.
ஆ கூப்பிடுதேன். பிரியா, பிரியா.
வாங்க பெரியம்மா, வாங்க பெரியப்பா. ஆமாம்மா, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் பெரியம்மா. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம். திவ்யாக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம். நீயும் வந்துடு சரியா? சரி பெரியம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. சரிம்மா, போய் வேலையை பாரு. சரி பெரியம்மா. என்ன சங்கரி?
நீங்க சொல்றது புரியுது, இன்னொரு நாளைக்கு சொல்லுதேங்க்கா.
சரிம்மா, நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாரும் வந்துருங்க.
சரிக்கா, கண்டிப்பா வந்துருந்தோம்.
அவளை கூட்டிட்டு வந்துரு.
சரிக்கா, வாரோம்.
இது என்னது பார்த்துட்டு இருக்க?
பழைய படம் பார்த்துட்டு இருக்கேன்.
அதான் நீ சொல்லலைனாலும் எனக்கு தெரியுமே.
பிறவியாமல கேட்ட.
இந்த மாதிரிலாம் பழைய படம் பார்க்காத, நல்லா இல்ல.
உனக்கு என்னெல்லாம் தெரியும் பழைய படத்தை பத்தி?
ஆ அப்புறம்
அதுல இருக்க கதையும் பாட்டும் இப்போ உள்ள படங்களை கேட்க முடியுதா, பார்க்க முடியுதா?
சும்மா அவுத்து விட்டுட்டு இருக்காத. இப்போ அர்த்தம் இல்லாம தான் பாட்டு வருதாங்க.
சும்மா பேசணுங்கிறதுக்காக பேசாத.
எனக்கு இதுக்கு தான் இந்த வீட்டில் இருக்கே பிடிக்கல.
இங்க சுத்தி அங்க சுத்தி கடைசியில உனக்கு வீட்டுல இருக்க பிடிக்கல, வெளியே போகணும் தான் இது.
அம்மா பிறகு எனக்கு பிடிச்சது வைக்கலனா?
சரி வச்சு பாத்துக்க.
வேண்டாம் வேண்டாம், நீ பார்த்துட்டு இருக்கல, ஒன்னு எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்? நான் வெளியே போறேன்.
இல்ல பேசாம போய் ரூம்ல இருல. கல்யாணம் பேசி முடிச்சாச்சு, எங்கேயும் போக கூடாது.
சும்மா கூட வெளியே போக கூடாதா?
நீ சும்மாவால வெளியே போற? நீ அவ வீட்டுக்கு தானே போகணுங்க.
பார்க்கல.
ஏழு நீ இவ்வளவு நேரம் வீடியோ கால்ல தானே பேசிட்டு இருந்த, பிறகு ஏன் பார்க்கலங்க?
நீ எப்போ பார்த்த?
அப்பெல்லாம் வந்தோம்ல, துணி மடிச்சு பீரோக்குள்ள வைக்கணும்னு அப்பதான் பார்த்தேன்.
நீ வந்தியா?
அவளை கவனமா நீ அவகிட்ட பேசிட்டு இருக்க.
அவளை பார்த்த கண்ணு வேற எங்கேயும் பார்க்க மாட்டேங்குதுமா.
நல்லா பேசுதே.
நல்லா பேசுறேன், நேர்ல பார்த்த மாதிரி இல்ல. அதான் செத்தியும் போய் பார்த்துட்டு வரேன்.
அப்பா வர நேரமாயிட்டு, அதெல்லாம் நீ வெளியே எங்கேயும் போக கூடாது. நான் ஏற்கனவே அப்பா கிட்ட சொல்லி தான் வச்சிருக்கேன். வேற உன்னை திட்டி போடுவாங்க பாத்துக்க.
நல்ல காரியம் பண்ணி வச்சிருக்க போலயே.
அம்மா பிறகு கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம்லாம் இந்த வீட்டுக்கு வருவியா இல்ல அவிய வீட்டுல தான் இருப்பியா?
அது அப்போ பார்த்துக்கலாமா?
தலை எழுத்து.
ரொம்ப சலிச்சுக்காத.
தம்பி
யாரோ வராங்க. யார் நீங்க?
வாங்க வாங்க.
ஓ, தெரிஞ்சவங்க தானா? ஆமா தம்பி, நான் உனக்கு பெரியப்பா, இவ உன் பெரியம்மா. ஓ அப்படியா? நான் உங்களை பார்த்ததே இல்லை, அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன். மன்னிச்சுக்கோங்க. அதெல்லாம் பரவாயில்ல தம்பி.
உட்காருங்க தான். அக்கா உட்காருங்க.
ஆ சரிம்மா. எல்லாரும் எப்படி இருக்கியா? பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு?
எல்லாரும் நல்லா இருக்கோம் தான். உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காவ?
நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நாங்கள் ஒரு நல்ல விஷயம் சொல்ல வந்திருக்கோம்.
சரி தான் இருங்க, நான் இப்போ வரேன்.
சரிம்மா. தம்பி என்ன வேலை பார்க்கீங்க? நான் கனடாவில் வேலை பார்க்குறேன், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கேன். ஓ அப்படியா? நம்ம பிள்ளைகள் வெளிநாட்டுலலாம் இருக்குனே. ஆமாம் பெரியப்பா. சந்தோஷமா இருக்கு தம்பி. வந்து எவ்வளோ நாள் ஆச்சோ? நான் வந்து 20 நாள் ஆச்சு. ஓ அப்படியா? இப்போதான் வந்தியலாங்க? எப்போ போகணுமோ? இன்னும் 1.5 மாதம் ஆகும். சரி தம்பி, நல்லதா போச்சு. நீங்கள் எத்தனாவது பிள்ளையோ?
இவன் கடைக்குட்டி, மூணாவது பிள்ளை.
சரிம்மா.
அக்கா ஏன் பேசாம இருக்காவ? அண்ணா அத்தான் தம்பி கிட்ட பேசிட்டு இருக்காவல்ல, அதான் பேசல. சரிக்கா.
தம்பி எங்க?
கம்பெனி வச்சிருக்காவல்ல, அங்கதான் போயிருக்காவ. இப்போ சாப்பிடுற நேரம் தானே, வந்துருவாவ.
சரிம்மா. இந்தா ராணி.
ஆ கொடுங்க.
வாங்க வாங்க. ஆமா தம்பி. என்ன வராதவி எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
இல்ல எந்திரி, அப்பா உட்காரட்டும்.
உட்காருங்கப்பா. நல்ல மரியாதை தெரிஞ்ச புள்ளதான். ஆமா பெரியப்பா.
கொண்டாங்கக்கா. ஆ இந்தாம்மா. ஏதோ விஷயமா வந்திருக்கேன்னு சொன்னியே, என்ன விஷயமோ? சொல்றேம்மா. திவ்யாவுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம்.
ஓ அப்படியா?
ஆமா தம்பி.
என்னைக்கோ? ஆவணி மாசம் 4ஆம் தேதி. ஆவணி மாசம் 4ஆம் தேதியா? இது கேள்விப்பட்ட மாதிரிலாம் இருக்கு. என்னைக்கு பெரியப்பா? உங்களுக்கு இங்கிலீஷ்ல சொன்னதானே தெரியும்னே, நான் தமிழ் மாசத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமா பெரியப்பா. ஆகஸ்ட் 20ஆம் தேதி. எங்க ஆகஸ்ட் 20ஆம் தேதியா? ஆமா தம்பி, இப்போ ஆடி மாசம் போய்கிட்டு இருக்கு. நல்ல முகூர்த்த நாள்னா அடுத்த மாசம் தான் வருது. அதான் ஆவணி மாசம் 4ஆம் தேதி முடிவு பண்ணியிருக்கோம். என் பையனுக்கு அன்னைக்கு தானே கல்யாணம் வைக்கிறதா இருக்கும். எந்த பையனுக்கு? இவனுக்கு தான். அப்படியா? எங்களுக்கு தெரியாதே. மாப்பிள்ளை வீட்டுல நிச்சயதார்த்தத்துக்குன்னு பத்திரிக்கைலாம் அடிச்சிட்டாவ. நிச்சயதார்த்தத்துக்கு யார் பத்திரிக்கை அடிப்பா? அவிய பெரிய இடம், பெரிய பெரிய ஆட்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக பத்திரிக்கை அடிச்சிட்டாவ. நீங்க பத்திரிக்கை அடிச்சிட்டீங்களா? உங்க பையன் நிச்சயதார்த்தத்துக்கும் கூப்பிடல? கூப்பிட்டு இருந்தா தெரிஞ்சிருக்கும். நிச்சயதார்த்தமும் கல்யாணமும் ஒரே நாள்ல தான் வைக்க போறோம். அதான் தெரியாது. டேட் முடிவு தான் பண்ணி வச்சிருக்கோம். இன்னும் பொண்ணு வீட்டுல கூட சொல்லல. ஓ அப்படியா? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்த முகூர்த்தத்தை நாங்க பாத்துக்கிறோம். சரி தம்பி, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு.
ஏற்கனவே ஒரு தடவை கல்யாணம் பேசி நின்று போச்சு. இப்போ உங்க பத்திரிக்கை அடிக்கலன்னா நாங்க நாளை மாத்தி உங்க பையன் கல்யாணத்தை முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தத்தை வச்சிருந்துருக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. கனடா போறதுக்கு நாளாவது அவனுக்கு. இந்த மாசத்துலயே கல்யாணம் வைக்கிறதா தான் இருந்துச்சு. ஆனா ஆடி மாசம் அங்க போய் வைக்க முடியாம போச்சு. அதான் அடுத்த மாசத்துல முத முகூர்த்த நாளே எடுத்திருந்தோம். சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாத்திரலாம்.
சரி தம்பி, எல்லாரும் நிச்சயதார்த்தத்துக்கு வந்துருங்க.
எங்க வச்சிருக்கீங்க? வீட்டுல பண்றீங்களா இல்ல ஹால் அடிக்கலாம்?
ஹாலில் தான் பெரிய பெரியவங்களாம் வருவாங்களாம். அதான் பெரிய ஹாலாக எடுத்திருக்கோம்.
எந்த ஹாலோ?
பிசிசிட்டி கல்யாண மண்டபம் தான், டவுன்ல இருக்கு.
அதான் தெரியுமே, பெரிய ஹால்ல அது.
ஆமா தம்பி.
என் மகனுக்கும் பெரிய ஹால் தான் எடுக்கணும்.
சரி தம்பி, என் மூத்த மருமகன்ட்ட கேட்டு சொல்லுதேன். எல்லாமே அவிய தான் பார்த்துக்கிட்டாவ.
மூத்த மருமகனா? உங்களுக்கு ரெண்டு பொட்டு பிள்ளைகள் தானே? திவ்யா தானே மூத்தவா?
சொர்ணக்கிளி மாவா புருஷன், அவிய தான் எல்லாமே பார்த்துக்கிட்டாவ.
சொர்ணக்கிளிக்கு மாவா இருக்காளா?
ஆமா தம்பி, அவ இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நாங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம் அவளை.
மருமகனோட தம்பிக்கு தான் திவ்யாவை பேசி முடிச்சிருக்கு. நல்ல பையன், நல்ல வசதி உள்ளவங்க. பிள்ளை ஆசைப்பட்டுட்டா.
சரிண்ணே, சந்தோஷம். பிள்ளைகள் விருப்பம் தானே நம்ம விருப்பம்.
ஆமா தம்பி, அதான் பேசி முடிச்சாச்சு. கல்யாணம் அவ படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான். இப்போ தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கா. அடுத்த வருஷம் லீவ்ல கல்யாணம் வைக்கணும். மாப்பிள்ளை வீட்டில் தான் நிச்சயதார்த்தம் முதலே வச்சிடணும்னு சொன்னாவ. அதான் கல்யாணம் லேட்டாக வரதுனால முதல்ல நிச்சயத்தை வைக்கிறோம்.
சரிண்ணே, சந்தோஷம். அண்ணன் வீட்டுக்கு போனீங்களோ?
போயிட்டு தான் தம்பி வரோம். மாமா அத்தையை பார்த்தோம், எல்லாத்துட்டையும் சொல்லியாச்சு. மற்றவங்க கிட்ட இனிமே தான் சொல்லணும்.
சரி மைனி, அத்தை எப்படி இருக்காவ? அத்தையை பாத்தீங்களா?
அம்மா நல்லா இருக்கா, இனிமே தான் போகணும்.
சரி மைனி.
அப்போ நாங்கள் கிளம்புறோம், எல்லாரும் வந்துருங்க.
சரி மைனி, கண்டிப்பா வந்துருந்தோம்.
இன்னும் ரெண்டு பிள்ளைகள் எங்க இருக்கானுவே?
இங்கதான் மைனி இருக்கானுவன், வேற வேற வீட்டுல இருக்கானுவன். ஒன்னா இருக்க ஒத்து வரல பாத்துக்கோங்க. எல்லாம் தனித்தனியா போயிட்டாவ. என்ன இவனும் இருக்கான், இவனுக்கு பொண்ணு வாவக்குளத்துல பாத்துக்கோங்க.
ஓ அப்படியா?
இனிமே இவனுக்கு கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் இவன் எப்படி இருக்கான்னு தெரியல.
அதெல்லாம் நல்லா இருப்பான், முகத்தை பார்த்தாலே தெரியுதே, உங்க கூட தான் இருப்பான்.
சந்தோஷனே.
சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
போற வழியில பிள்ளைகளை பார்த்து சொல்லிட்டு போறோம்.
சரி மைனி, இந்த தெருவுல தான் மூணாவது வீடும் நாலாவது வீடும்.
சரி தம்பி, நாங்கள் பார்த்துக்கிட்டோம், போங்க.
சரி ராணி.
வந்தவியலுக்கு காஃபி கொடுத்தியா?
அவ எங்கப்பா கொடுத்தா? தண்ணி மட்டும் தான் கொடுத்தா. நான் கையில் வச்சிருக்காள செம்பு.
நல்லது. வந்தவங்களுக்கு இப்படிதான் மரியாதை கொடுப்பாங்களா? உன் வீட்டாளுக்கு வந்தா இப்படிதான் மரியாதை கொடுப்பியோ?
சும்மா இருங்கப்பா, விடுங்க. அம்மாவை பத்தி தான் தெரியுமே.
இல்ல கௌதம், உனக்கு தெரியாது. அவங்க வீட்டுக்கு போனா இலையும் குலையுமா நிப்பாங்க. ஆனா வந்தவங்களுக்கு காப்பி கூட கொடுக்காம இருந்திருக்கா. அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க நம்மளை பத்தி? அவங்க இருக்கும்போது நீ காப்பி கொடுத்தியா நான் கேட்டிருப்பேன். ஆனா நீ இல்லைன்னு சொன்னா அந்த இடத்துல உனக்கு தான் மரியாதை குறைவா இருக்கும். அப்படி நினைச்சிட்டு தான் நான் கேட்காம இருந்தேன். ஒரு பொம்பளைக்கு தெரிய வேண்டாம் வந்தாளுங்களுக்கு காப்பி கொடுக்கணும்னு. சாப்பிடுற டயத்துக்கு வந்திருக்காங்க.
சரிப்பா விடுங்க. என்னப்பா இதெல்லாம்?
உனக்கு என்னாச்சு?
கல்யாணம் பிந்தி போச்சேன்னு கேட்கான்.
எனக்கு தெரியுது. என்ன கௌதம் பண்ண? அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் தள்ளி போயிருக்குன்னு வேற சொன்னாங்க. இதையும் தள்ளி வைங்கன்னா எப்படி சம்மதிப்பாங்க?
அதனாலதான்ப்பா நானும் அமைதியா இருக்கேன். இருந்தாலும் மனசு கஷ்டமா இருக்கு. நாளாக்கிட்டு இருக்கலாம், கனடா வேற போகணும். அவளுக்கும் விசா ப்ராசஸிங்லாம் இருக்கு.
தெரியுது கௌதம், நம்மளால என்ன பண்ண முடியும்? நீ இன்னும் கொஞ்ச நாள் லீவ் கேட்டு பாரு.
சரிப்பா கேட்குறேன்.
உட்கார் கௌதம், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சரிப்பா.
அங்கே போறியாமா?
எங்கப்பா?
பொண்ணு வீட்டுக்கு தாண்டா.
அது வந்துப்பா, அந்த வழியா கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் அங்க போனேன்.
ம் நல்லா இருக்கு கதை, நல்லா சொல்றியே. நானும் உன் வயசெல்லாம் தாண்டி தானே கௌதம் வந்திருக்கேன். அப்பா கிட்டே போய் சொல்ற?
பொய் இல்லப்பா. யாருப்பா உங்ககிட்ட சொன்னா?
அம்மா தான் சொன்னா, அடிக்கடி போகாத கௌதம், மதிப்பு இருக்காது. நானும் அந்த காலத்துல அப்படிதான் உங்க அம்மையை பார்க்க போயிருவேன். எனக்கு மதிப்பே கிடையாது அவங்க வீட்டுல. அதுக்கு தான் சொல்றேன்.
இவங்க வீட்டில் அப்படி இல்லப்பா.
முதல்ல அப்படி தாண்டா இருப்பாங்க.
சரிப்பா, நான் பார்த்துக்கிட்டேன்.
சரிடா, சொல்லணும்னு தோணுச்சு அதான் சொன்னேன். அடுத்த முகூர்த்த நாள் எப்போன்னு பார்த்து சொல்றேன். சீக்கிரமா எல்லா ஏற்பாடும் பண்ணுவோம்.
சரிப்பா.
வெக்கமாடா?
அப்படிலாம் இல்லப்பா.
சரி கௌதம், நீ ஆஃபீஸில் பேசு, இன்னும் லீவ் கேளு.
சரிப்பா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன்.